இருபத்தி இந்த நாளிலிருந்து முடிவெடுங்க. உங்கள் கையில் வர்ற ஒவ்வொரு பணமும் எதுக்கானது? உங்களுக்கு டெஸ்ட். அது இது வந்த உடனே அது எதுக்கு செலவு பண்ணுறதுக்கு உங்கள் இருதயம் விரும்புது, எதுக்கு செலவு பண்ணுறதுக்கு உங்கள் இருதயம் சந்தோஷப்படுது, எதுக்கு செலவு பண்ணுறதுக்கு உங்கள் இருதயம் கஷ்டப்படுதுங்கிறத நீங்கள் நிதானிச்சு பாருங்கள். ஆமே. அப்படி இருக்குன்னா, குறைகள் இருக்குன்னா அப்பாட்ட சொல்லுங்கள், சரிப்படுத்துவார். அதுதான் பொருளாதாரத்தில் நீங்கள் கஷ்டப்படுறதுக்கு காரணம். அதனால தான் பணம் உங்களுக்கு வராததுக்கான காரணம். ஓகே, அதனால் யோசிச்சு பாருங்கள், நம்ம எவ்வளோ மிஸ்டேக் பண்ணோம் அப்படின்னு பார்த்து அதை சரி பண்ணுங்க. இப்போ நூறுரூவா சம்பளம் வந்தாலும் இதில் கத்தருக்கென்று அப்பா எவ்வளோ கொடுக்கணும்னு கேட்டு அப்படி செயல்படுங்க. வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும். கொஞ்சத்தில் உண்மையாக இருக்கிறவன் அநேகத்தில் அதிகாரி அவர் மாற்றுவார். உண்மைதான் முக்கியம். கையை தட்டி சொல்லுங்க, கொஞ்சத்தில் உண்மையாக இருக்கணும். அநேகத்தில் அதிகாரியாக மாத்துறதும் அவர் தான். சொல்லுங்க, கொஞ்சத்தை தர்றதும் அவர் தான், அநேகத்தை தர்றதும் அவர் தான். எப்படி அநேகத்தை தருவாரான்னா உண்மைக்கு தான் தருவார். கையை தட்டி, உத்தம இருதயம், உண்மையுள்ள இருதயம், அது ரொம்ப முக்கியம். அப்போ கொஞ்சம் பணத்தில் உண்மையா இருங்க. உலகப் பொருட்கள் மேலே இருக்கிற ஆசையெல்லாம் தூக்கி தூர வைங்க, வாங்குவீங்க. முதலாவது அவருடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்க. பின்பு எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். வீடு வரும், கார் வரும், பங்களா வரும், நல்ல வாழ்க்கை வாழ்வீங்க. விசுவாசத்தினால கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால ஐஸ்வர்யவான் ஆகினீங்கன்னா வேதனை இல்லாத ஐஸ்வர்யவானா வாழலாம், செழிப்பா வாழலாம். ஆனா உலகத்தார மாதிரி வேதனை உள்ள ஐஸ்வர்யவானா வாழ்ந்துடாதீங்க. அதுக்கு இயேசு தேவையே இல்லை. அதுக்கு எதையாவது இல்லீகலாக பிஸ்னஸ் பண்ணி சம்பாதிச்சுட்டு போயிடலாம். இயேசு அதுக்கு அவசியப்பட மாட்டார். நல்ல ஐஸ்வர்யத்தை சம்பாதிச்சு நிம்மதியாக வாழ்றதுக்கு வேதனையற்ற ஐஸ்வர்யவானா மாறணும்னா இயேசுகிட்ட தான் நீங்கள் வந்தாகணும். அப்போ கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் தான் அநேகத்தில் அவர் அதிகாரியாக மாற்ற முடியும். அப்போ தான் உங்கள் வாழ்க்கை சீராக இருக்கும். புரியுதுங்களா?